அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சி குரூப் 2 நேர்முகத் தேர்வு முடிவு வெளியீடு. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் TNPSC குரூப் 2, குரூப் 2A பதவிகளில் வரும் 6151 பணியிடங்களுக்கு முதல்நிலை மற்றும் முதன்மை தேர்வை நடத்தியதோடு அதற்கான தேர்வு முடிவையும் ஏற்கனவே வெளியிடப்பட்டுவிட்டது. இதில் நேர்முகத் தேர்வுடன் கூடிய குரூப் 2 பதவிக்கான முதலில் நேர்முகத் தேர்வு நடத்தப்பட்டு அவர்களுக்கான பணியிடங்களை நிரப்பப்படும் என்றும், அதன் பிறகு குரூப் 2A பதவிகளுக்கான பணியிடங்கள் நிரப்பப்படும் என்றும் டிஎன்பிஎஸ்சி தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் நேர்முகத் தேர்வுடன் கூடிய குரூப் 2 பதவிகளுக்கான முதன்மை தேர்வில் வெற்றி பெற்றவர்களில் அடுத்த கட்டமாக நேர்முகத் தேர்வில் பங்கேற்பவர்கள் யார் என்பது குறித்து பட்டியலை சமீபத்தில் டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டது. அதன்படி கடந்த 12ஆம் தேதி முதல் நேற்று வரை நேர்முகத் தேர்வை டிஎன்பிஎஸ்சி நடத்தி முடித்தது. இதில் நேர்முகத் தேர்வுக்கு அழைக்கப்பட்டவர்களுடன் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். அவ்வாறு கலந்து கொண்டவர்களில் 324 பேரின் நேர்முகத் தேர்வு மற்றும் முதன்மை தேர்வு மதிப்பெண் விவரங்களுடன் தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. தேர்வர்கள் www.tnpsc.gov.in என்ற இணையதளத்தில் சென்று தங்களுடைய மதிப்பெண் விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். இந்த தேர்வில் பெற்ற மதிப்பெண்கள் அடிப்படையில் அடுத்த கட்டமாக கலந்தாய்வு மூலம் பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளனர். நன்றி, வணக்கம்.